அதனால காதல் வாழ்க்கையில் இனிமை பெறணும் அப்படின்னா தவறுதலாக கூட இந்த மாதிரி தவறுகளை உங்க காதல் வாழ்க்கையில் நீங்க செஞ்சிடக்கூடாதுங்க. எனவே உங்களது காதல் வாழ்க்கை அந்த இரண்டரை நாட்கள் மட்டும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. மற்றபடி உங்களுக்கு அனைத்து விதமான நாட்கள். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலும் உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இந்த வாரத்திற்கான கிரக மாற்றங்கள் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அன்னைக்கு மாசி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கு செவ்வாயுடன் இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மீண்டும் அதே சந்திர பகவான் இரண்டாவது மாற்றமாக மார்ச் ஒன்றாம் தேதி மாசி பதினேழாம் நாள் புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. ஞாயிறு பிற்பகல் மூன்று மணி இருபத்தோரு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்கிறது. ஸோ இந்த வாரம் இந்த இடைப்பட்ட சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் நீங்கள் முக்கியமாக கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. மற்ற நாள் எல்லாமே உங்களுக்கு வேற லெவலில் இருக்கு நண்பர்களே. மற்ற நாளை பொறுத்த வரைக்கும் ராசி பலன்களை பார்க்கும் பொழுது இப்பொழுது உங்களது கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மேலும் உங்களது காரியங்களை கொஞ்சம் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்பட்டாலும் வருத்தப்பட தேவையில்லைங்க. இப்பொழுது உங்களுக்கு சுய முயற்சிகள் காரணமாக உங்களது காரிய தாமதங்களை நீங்கள் வென்று கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே இந்த வாரம் நீங்கள் சாதகமாக மாற்றி நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் அடைய முடியும். இந்த வாரம் புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. இப்பொழுது அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கும் என்பதால் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் கலைஞர்களுக்கு அமையும். இப்பொழுது உங்களது பொறுப்புகள் மிகச்சிறப்பாக நீங்கள் கவனமாக செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உயர் அதிகாரிகள் அல்லது உங்களது முதலாளியின் நல்ல ஒரு நன்மதிப்பை நீங்கள் பெற முடியுங்க. எனவே திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் சிறப்பாக வேலைகளை செய்வீங்க. இப்பொழுது நீங்கள் உயர்ந்து நிற்பீங்க உங்க அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் மனதுல. ஸோ உங்களுக்கு செல்வாக்கான ஒரு வாரமா இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்துல உங்களுக்கு சலுகைகள், கேட்ட சலுகைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான இன்கிரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு நண்பர்களே. சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது தொழில் வந்து இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்தாலும் நீங்க உங்க வேலைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த வேலைகளை திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே தவறுகள் ஏற்படுவது சகஜம்தான். அதை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்தி கொண்டு மீண்டும் தவறுகள் வராதபடி நீங்கள் வேலைகளை கரெக்ஷன் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு தொழில் மிகச்சிறப்பாக அமையும். புதிதாக வாடிக்கையாளர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க வியாபாரம் நல்ல திருப்பத்தை பெறும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமா இந்த வாரம் வியாபாரிகளுக்கு அமையும். கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பார்த்த தன லாபங்கள் இந்த வாரம் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான நல்ல வாரமாக இந்த வாரம் அமையுது. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா உங்க நண்பர்களுடைய உதவிகள் மூலமாக நீங்கள் கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்க முடிய ஒரு யோகம் இப்பொழுது இருக்குங்க. நண்பர்கள் உதவியை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது தொழில் மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் வந்து உங்க மனசுல உருவாக்கிட்டு இருக்கும். இப்பொழுது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எல்லா பிரச்சனையும் நீங்கள் சுமூகமாக முடித்து நல்ல ஒரு ஒழுங்குபடுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் பண விஷயத்துல இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு மிக மிக சிறப்பான நல்ல ஒரு பிசினஸ்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கு நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. சில நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு காரிய வெற்றிகள் அதிகம். அதனால உங்க தொழிலும் மிகச்சிறப்பாக நடக்கும் நண்பர்கள் மூலமாக. இப்பொழுது உங்களது நண்பர்கள் உங்களுடன் சண்டையிட்டு பிரிந்து சென்ற நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அதெல்லாம் இப்பொழுது மாறி நட்புறவு மீண்டும் மலரக்கூடிய யோகம் இருக்குங்க. பழைய நண்பர்கள் மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடன் நிறையவே இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. குடும்பத்துல வந்து அமைதி மற்றும் ஒற்றுமை மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை தான் இருக்குங்க. ஆனா பெற்றோருடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. மேலும் நல்ல ஒரு புரிதலை உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்பொழுது உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இந்த வாரம் அமையும். மாணவர்களுக்கு இப்பொழுது உங்களது கல்வி முடிந்து புதிதாக ஜாப் தேடுறீங்க அப்படின்னா உங்க கல்விக்கு ஏற்ப வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே எந்த விதமான இன்டர்வியூவையும் வேலை தேடும் இளைஞர்கள் மிஸ் பண்ணிவிட வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. இப்பொழுது நீங்கள் புதிதாக வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு யோகம் கூட இருக்குங்க. எனவே அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், அதிலும் குறிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்க உடன் பிறந்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் பெறணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியிருக்கும். உங்களது குழந்தைகள் மீது தனி கண்காணிப்பு வேணுங்க. குழந்தைகளை கண்காணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்பொழுது உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. அதுபோல உங்களது குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவாங்க. எனவே காரிய வெற்றிகளுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய பங்கும் இந்த வாரம் இருக்கும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. அது ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும், குழந்தைகளை கண்காணிக்கணும், மேலும் நல்ல ஒரு புரிதலை உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்படுத்திக்கணும். அப்போதான் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இந்த வாரம் அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது மூன்றாம் நபரை நீங்கள் உள்ளே அனுமதிக்க வேண்டாம். உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையே மூன்றாம் நபர் தலையீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளும் தலைவலியும் ஏற்படுத்துங்கிறதுனால கண்டிப்பாக அதை நீங்கள் அனுமதிக்காதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா இந்த வாரம் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. மேலும் உங்களது மனம் கவர்ந்த காதலரை உங்களது பெற்றோருக்கு அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்ய செய்து வைக்க வேண்டாம். அதற்கு இப்பொழுது சரியான தருணம் இல்லை, அதை பயன்படுத்திக்கங்க. இந்த வாரம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல வாரமாகவே அமையுது நண்பர்களே.
உங்களுக்கு இந்த வாரம் இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை பெறுவதற்கு பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு துளசி மாலை எடுத்து நீங்கள் சங்கரத்தாழ்வாருக்கு நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. மேலும் தினசரி விநாயகர் வழிபாடு செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு போயிடாம அப்படியே லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ உங்கள் கருத்துக்களை தயங்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் நண்பர்களே இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை நீங்கள் தயங்காமல் பதிவிடுங்க. அதில் எந்த சுணக்கமும் காட்ட தேவையில்லை, எந்த தயக்கமும் தேவையில்லை. ஸோ அனைவருமே நமது சேனலை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வார rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவிலையும் நீங்கள் இணைந்திருங்கள். தினசரி rasi palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.